வந்து இப்படி பள்ளமான ரோட்டில் உங்களுடைய புது வாகனத்தை இறக்குவீங்களா? இப்படித்தான் நாங்கள் போவோம்.
Mitsubishi 4DR5. Crazy fans இருக்கு நம்ம மேலே.
ஆமாம், அதே அந்த ஃபேன்ஸ் என்ன செய்வாங்க, இந்த ஜிப்பில் ஒரிஜினல் Jeep நான் வந்து நாங்கள் இங்கே வாங்க துல்லியமாக காட்ட வேண்டும். இதில் வந்து உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லோகோ ஒன்று இருக்கும். இந்த ஜிப்பெல்லாம் வந்து எப்பயுமே நல்ல மார்க்கெட்டாக போகுங்க. ஏன்னா மீண்டும் ஒரு மிட்சுபிஷி கம்பெனி இந்த Jeep அடிக்க போகிறதில்ல.
இதுல போனாலே கெத்து தான்.
ஒரு கம்பீரமான பெரிய ஃபொக் லேம்ப் இருக்குது, இப்படி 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 அப்படி அப்படி காட்டுற மாதிரி இருக்குது. புகைகள் ஊத்தைகள் எல்லாத்தையும் அவர் வந்து ஷக் பண்ணி இதுக்கெல்லாம் ஃபில்டர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வருகின்ற காற்றுகளை வந்து எடுத்து க்ளீன் பண்ணி இது கொடுப்பாங்க.
ஓகே ஓகே, ரைட் ரைட்.
இதுக்கு வந்து ரேடியேட்டர், இது எப்பயுமே வந்து கூலாக இருக்கணும். என்ஜின் ஹீட் ஆகும்போது இவர் வந்து கூல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பார். மக்களுக்கு சரியாக விருப்பம் தானே. பழைய ஜிப்புகள், கோவில் உள்ள Jeep வந்து அது ஓடும் போது பாருங்க உங்களுக்கு வித்தியாசம் தெரிகின்றது. எப்படின்னா ஃபுல்லாக வந்து 360 டியும் உங்களுக்கு தெரியும். வயதின் அனுபவத்தின்படி இவ்வளோ காலத்துக்கு இவ்வளோ கண்டிஷன் ஜிப்புகள் நான் கண்டது குறைவு. இது வந்து ரேர் கலெக்ஷன். அதாவது இந்த டோர் க்ளோஸ் பண்ணுற ஹேண்ட் ஹோல்டில் இந்த வைண்டர்லேருந்து இந்த ஸ்டஃப் வைக்கிற பேக்ல இருந்து ரெண்டு பேட்டரி வந்து பவர்ஃபுல்லான பேட்டரி ரெண்டு இருக்குது. இதுக்கு டெகினேட் பேட்டரி அப்படின்றது. Jeep லவர்ஸ் இருப்பீங்க, உண்மையான எனக்கு ஒரு நல்ல ஒரிஜினல் Jeep தேடுறவங்க தான் எடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் விலை கொஞ்சம் கொஞ்சம் கூடியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து
இப்படி ஒரு பழைய வாகனத்துக்கு இப்படி நான் எதிர்பார்க்கல.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டிக்கர் எல்லாம் வந்து உருக்குலையாமல் இருக்குது. இதெல்லாம் ஸோ சக்தியும் சிவனும் சேர்ந்த மாசுன்ற மாதிரி ஒரு வாகனத்துக்கு கட்டாயமாக வந்து பேக் ஏசி ஒன்று இருக்குது. பின்னுக்கு போகிற பேசஞ்சர்ஸ் வந்து அவங்களுக்கு போகிற உட்கார்ந்து போகிறவங்களுக்கு வந்து ஏசி நல்லா வேலை செய்யும். ஃப்ரண்ட் ஏசி நல்லாவே வரும். இது வந்து ரேயா கலெக்ஷன். இந்த Jeep உங்கள்கிட்ட இருந்தால் இந்த கண்டிஷன் ஒரு Jeep உங்கள்கிட்ட மட்டும் தான் இருக்கும்.
mitsubishi 4DR5 இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன? வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப அங்க நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்துல இருபாலையில இருபாலை சந்தியில் அமைந்துள்ள எஸ்எஸ் கார்ஸ் இல்லை. இங்க வார பாவித்த புதிய வாகனங்களோட அப்டேட்டை தந்துட்டு வாரேன். அந்த வேலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இங்க ஒரு ஜீப்பும் 2 லொரியும் 3 காரும் வந்திருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளவு பெரிய லீசிங் தரணும் எல்லாம் மஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா, எப்படிங்க?
ஹலோ மிஸ்டர் பாலா, நல்லா இருக்கு பாலா. பாலா வாங்க பாலா, எப்படி இருக்கீங்க? சோமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இப்போ புதுசாக கொஞ்சம் வாகனங்கள் வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்கு கொண்டு வந்தீங்க?
ஆமாங்க பாலா வந்திருக்க பாலா. ஒரு 4DR5 jeep ஒன்று வந்திருக்குது.
ஆ
இது வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நார்மல் லோ பட்ஜெட் கார்கள் வந்திருக்கு. அதாவது சின்ன விலை 10 லட்சத்துக்கு கீழே கார்கள் வந்திருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார் ஒன்று சொல்கிறது எல் லைட் லான்சர் அப்படின்றது.
ஆ ரைட்டு.
ரேஸ் அந்த காலத்தில் ரேஸ் ஓடின கார்கள். இதே ஒரு Jeep ஒன்றும் 1 2 3 காரும் 2 லொரியும் வந்துருக்குது.
ரைட்டு, லொரியும் அது. சரி, ஒவ்வொன்றா பாப்போம் என்ன.
புதிய வரவாக. சரிங்க பாலா.
இதில் பார்த்தீங்கன்னா 31-4784 இலக்கமுடைய டீப் கிரீன் வர்ணமுள்ள ஒரு
mitsubishi 4DR5 அப்படின்ற Jeep Bala. அதுக்கு டீப் க்ரீன் சொல்லலாம், ஜங்கல் க்ரீன் கூட சொல்லலாம்.
ரைட் ரைட்.
இதில் வந்து கண்டிஷன் நான் நினைக்கிறேன் ஜீப்புகள் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். நிறைய என்னுடைய பார்வையாளர்களே நாங்கள் நிறைய ஜீப்புகள் விற்றுருக்கோம். நீங்கள் எங்களுக்கு வந்து
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா mitsubishi 4DR6 போட்டுனாங்க.
ஆமாங்க எல்லாம் போயிடுச்சுங்க. அதை விற்றெல்லாம் பாலாவின் அனுசரணையுடன், டிடி அனுசரணையுடன். ஸோ கூடுதலான வந்து என்னுடைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து யூடியூபுக்கு பரப்புனவரே பாலாவும் டிடியும் அந்த சக நண்பர்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப என்னுடைய மனதார நன்றியை தெரிவித்துக்கொண்டு அவ்வளோ ஜிப்புகளையும் விட நல்ல ஜிப்புங்க. நான் எப்பயுமே நீங்கள் என்னுடைய பாரு இப்போ 100க்கு 100 சொல்லவே மாட்டேன், மற்றவங்க சொன்னால் கூட சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த ஜிப்புக்கு நான் 100க்கு 100 சொல்வேன். ஏன்னா நான் வந்து என்னுடைய வயதின் அனுபவத்தின்படி இவ்வளோ காலத்துக்கு இவ்வளோ கண்டிஷன் ஜிப்புகள் நான் கண்டது குறைவு. இது வந்து ரேர் கலெக்ஷன், அதாவது வந்து இப்படி கிடைக்காது, ஆடைக்கு ஒருக்கா கோடைக்கு ஒருக்கா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னுடைய யாராவது Jeep விரும்பிகள் நிறைய பேர் இருப்பீங்க, Jeep ஃபேன்ஸ் இருப்பீங்க. 4DR5னா வந்து இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் பெரிய கொஞ்சம் அறுத்து தான் சொல்ல வேண்டி வரும். அதனால் என்னுடைய பார்வையாளர்கள் அறுக்கிறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஏன்னா ஜிப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா நீங்கள் தான் வாங்க போகிறீங்க. ஸோ பாலா, இதில் முக்கியமாக இந்த 4DR5 ஜிப்புகள் எல்லா ஜிப்புகளும் ஒரே மாதிரி இருந்தாலுமே இந்த 4DR5ல வந்து ஒரு முக்கியமான சூசும ரகசியம் அப்படின்னுவோம்.
ஆ, என்னது?
என்னென்னா இந்த 4DR5 fans வச்சுருப்பாங்க, கிளப்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்க இருப்பாங்க, அவங்களாம் நிறைய 4DR5 jeep தான்.
ஓ, இதுக்கு இல்லை கிரேசி ஃபேன்ஸ் இருக்கு நம்ம மேலே.
ஆமாம், அதே அந்த ஃபேன்ஸ் என்ன செய்வாங்க, இந்த ஜிப்பில் ஒரிஜினல் Jeep நான் வந்து நாங்கள் இங்கே வாங்க துல்லியமாக காட்ட வேண்டும். இதில் வந்து உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லோகோ ஒன்று இருக்கும். இந்த இதுக்குள்ளே லோகோ ஒன்று இருக்கும். ஒரு பறந்து சிறகை விரிக்கிற மாதிரி அது கண்டுபிடிக்க முடியாது, தடவி பார்த்தா மட்டும்தான் தெரியும்.
சூம் போட்டு காட்டுங்க, தெரியுது. ஆ, அந்த எந்த இருக்குது, இது எந்த இருக்கு? இதா இதா இந்த இது அந்த இதை காட்டுங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த தெரியுதா அப்படி? இதா இதா. ஆ ரைட்.
ஆமாம் ஆமாம், ஒரு பறந்து கையை விரிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ ஆ ரைட்.
இந்த இருக்கு சிறகை விரிச்ச மாதிரி இருக்கும்.
ஆ
அப்போ இது வந்து எங்களுக்குள்ளேயே வந்து இருக்கிற ரகசியம் என்னென்னா வந்து 4DR5 வந்து நல்ல ஒரிஜினல் ஜிப்பாக நம்ம இது இருந்தால் வந்து 100க்கு 100 அப்படின்னு சொல்லிடுவோம்.
Okay okay. ஆ
ஏன்னா தெரியாது, மற்ற வந்து பெயிண்டர்ஸ் வந்து இந்த அழிச்சிடுது. சிலவங்களுக்கு தெரியாது இதனுடைய கலை. பழசுகளுக்கு எப்பயுமே ஓல்ட் is gold அப்படின்னு பாலா. ஸோ இதில் அது வந்து உரு குலையாமல் இருக்கின்றது. அதே மாதிரி கிட்ட வாங்க, இதில் ஒவ்வொரு ஆணிகளாக இருக்கட்டும், ஏன்னா இது வந்து ஃபால் பண்ணக்கூடியது.
ம்
இது வந்து மடித்து நீங்கள் வந்து சஃபாரிக்கு ஓடக்கூடிய இதை வந்து கலட்டிட்டீங்க அப்படின்னா கலட்டினா இதை வந்து கீழே அப்படி மடிக்கலாம். நீங்கள் வந்து ஏற்கனவே விற்றுருக்கீங்க நிறைய ஜிப்ஸ் பாலா. ஸோ இது ஆணிகள் கூட, இதில் இருக்கின்ற ஆணிகள் கூட வந்து உரு குலையாமல் இருக்கின்றது. ஸோ இது கிட்ட கொண்டு வாங்க.
ம் ம் மற்ற இதில் அப்படி எல்லாம் வாரதே இல்லைண்ணே.
வராதுங்க. என்னென்னா வந்து கெட்லோ பேஸ் இருக்கும். ஏன்னா இது ஆயிரத்தி இப்போ நம்ம எனக்கே எத்தனை வயசு பாலா, உங்க என்னைய விட வயதில் வந்து கொஞ்சம் மூத்தவர், இல்லை உங்க இளையவர், நல்லா வயசு போனவங்க. ஆனால் இவ்வளோ உறுதியாக ஏன்னா வந்து இதுக்கு பேஸ்ட் வச்சுருவாங்க, சிலவங்க பேஸ்ட் வச்சுருவாங்க, இல்லாட்டி ஆணிகள் வேற ரீப்ளேஸ் பண்ணுவாங்க.
ம் சரி வாங்க உள்ள இன்டீரியர் பார்ப்போம்.
ஆமாம், வாங்க தம்பி, இங்கே வாங்க. பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த டோர் க்ளோஸ் பண்ணுற ஹேண்ட் ஹோல்டர்லேருந்து, இந்த வைண்டர்லேருந்து, இந்த ஸ்டஃப் வைக்கிற பேக்லேருந்து, இதில் இருக்க அப்போஸ்டிங் இந்த போர்ட்ஸாக இருக்கட்டும், இந்த சீட்ஸாக இருக்கட்டும், இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர்ஸ் இருக்கும். இதில் வந்து ரவுண்ட் மீட்டர்ஸ் இருக்கும். இதில் வந்து குட்டி குட்டி இருக்கும். ஒன்று வந்து வைப்பர் வேலை செய்யக்கூடியது, ஒன்று சிக்னல், மற்றது ஃபோர் வீல் அப்படின்ற குட்டி கியர் ஒன்று இருக்கின்றது. நாங்கள் வந்து எங்கேயாவது வந்து மண் சேத்துல மாட்டினா வந்து ஆமாம் பாலா பழகிட்டாரு, நாளைக்கு ஒரு சேல் போடாலும் போடலாம்.
சேத்துல மாட்டினா நாலு சிலு சுத்தக்கூடிய மாதிரி. அது வந்து மோடிவேஷன் பண்ணிக்கிறேன். யூஎஸ்பி இல்லாம வந்திருக்கு.
இல்லை பாலா, இது வந்து இதுக்கு வந்து அவங்க வந்து எக்ஸ்ட்ரா வந்து இதுக்கு வந்து யூஎஸ்பி கிளிப் ஒன்று போட்டிருக்காங்க. இதில் வந்து எந்த விதமான வந்து உருக்குலைத்து செய்யவில்லை.
ஆ ஆ ஆ
ஸோ பார்த்தீங்கன்னா சில ஜிப்பில் வெட்டி கொத்தி செட்டு வந்து வெட்டுவாங்க.
சரி,
அப்போ அதெல்லாம் அப்படி இல்லை.
இதுக்கெல்லாம் மேசிலாம் இருக்கா?
இது ஏசியை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே உள்ளுக்கு ஒரு ஃப்ரண்ட் ஏசி இருக்குது பாலா. அந்த பாருங்கள், இதுக்கு வந்து இது ஃப்ரண்ட் ஏசி. அதே மாதிரி பின்னுக்கு வந்து பின்னுக்கு போகிற பேசஞ்சர்ஸ், பின்னுக்கு போகிற வந்து இவங்களை பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாருங்க, இல்லை
பின்ன மாஸ் மோடிவேஷன் பண்ணிக்கிறேன்.
அப்படியே ஓடுவோம், அப்படியே ஓடுவோம், ஓடு வரட்டா.
வாங்க அப்படியே வாங்களே, அவர் அப்படியே வாங்க.
பாரு பாரு,
ஏன்
அப்படியே அப்படியே
வாங்க ரைடு போயிட்டு இருக்கா. இப்போ நாங்கள் இந்த mitsubishi 4DR5ல ஒரு ரைட் போய் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த மிட்சுபிஷிக்கு வந்து நல்ல கிரேசி ஃபேன்ஸ் இருக்கு. என்னத்துக்காண்டி இவ்வளவு பேருக்கு இந்த மிட்சுபிசி Jeep பிடிச்சிருக்கு?
இப்போ பார்த்தீங்க பாலா, நீங்கள் மற்ற வண்டியில் போகல எப்படி இருப்பீங்க பாருங்க. சும்மா பாலா உங்களுக்கு கம்பீரமாக இருக்கிற மாதிரி தெரியும், தோற்றம் தெரியும், உயரமாக இருக்கிற தெரியும்.
அதான்
மற்றபடி இதில் பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு சரியாக விருப்பம் தானே. பழைய ஜிப்புகள், கோவில் உள்ள Jeep வந்து அது ஓடும் போது பாருங்க உங்களுக்கு வித்தியாசம் தெரிகின்றது. எப்படின்னா ஃபுல்லாக வந்து 360 டியும் உங்களுக்கு தெரியும்.
அப்படி பார்க்கலாம், மற்ற வாங்கினா அப்படி பார்க்கல.
ஆமாம், ஃபுல்லாக பார்க்கலாம்.
அது
இப்போ நீங்கள் உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இதில் டுவெல் ஏசி ஒன்று இருக்குது பாலா, அதையும் காட்டுங்க. பாருங்க ஓடும்போது இப்போ நமக்கு வந்து சும்மா ஒரு கெத்தா ஓடுற மாதிரி சும்மா இருக்குது. மற்ற வண்டி ஓடும் போது என்னமோ மாதிரி இருக்குது.
இல்ல இந்த
இதில் நீ உட்காரும் போதே ஒரு ஒரு கம்பீர தோற்றத்தை கொடுக்கும்.
இதுல போனாலே கெத்து தான்,
ராஜ கம்பீரம்.
இதுல போனாலே கெத்து தான்.
ஸோ அதான், ஸோ இதெல்லாம் வந்து கிடைக்காது. வந்து நான் எப்பயும் சொல்கிறது வந்து நாங்கள் மனிதர் வந்து எவ்வளோ காலம் வாழ போகிறோமோ தெரியலீங்க. எவ்வளோ காலங்க அனுபவிக்கிறத வந்து அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள்லாம் வந்து அப்படி தான் நினைக்கிறது.
ம் ம்
ஸோ இதில் பெரிய விலை இல்லையா? இல்லை, நாங்கள் வந்து ஆக பெரிய பெரிய விலை கொடுத்து தான் இன்றைக்கி ஒரு Jeep வந்து நார்மலாக ஆஃப்டர் ஆல் நல்ல Jeep ஒன்று எடுக்கணும். மிட்சுபிஷி ஜிப்பெல்லாம் வந்து 2 கோடி ரூபா 3 கோடி ரூபாய் மேலே தான் புதுசு போகுது.
ஆ
ஸோ அதை விட இல்லாத இது ஃபன் வந்து இதில் இருக்குமா இல்லையா? இப்போ நாங்கள் போக போகிறோம் ஒரு காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, இறக்க போகிறோம் பாருங்க.
அதான்.
இப்படி ஒரு காட்டுக்குள்ளே வந்து இப்படி பள்ளமான ரோட்டில் உங்களுடைய புது வாகனத்தை இறக்குறீங்களா? இப்படித்தான் நாங்கள் போவோம்.
அடிச்சு கையோட நிக்கிறேன்.
ம் ஓகே, இதுக்கு வந்து எத்தனை கியர்கள்?
இல்லை பார்த்தீங்கன்னா மற்ற இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்படி தான் வரும், இங்கிட்டு போட்டு வர்றது.
ஓ
இதில் வந்து இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட். ஸோ இந்த பக்கெட் இருக்கும். இந்த பக்கெட் என்பது எனக்கு சொல்ல தெரியும் ரைட் சைடில் இருக்கும், மற்ற லெஃப்ட் சைடில் தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் இருக்கும். ஸோ குளிர் அடிக்கின்றதாவால தாங்க முடியாத ஏசியாக இருக்கா?
நல்ல ஏசி நல்லா இருக்கு. பானை வழிட்ட நல்ல ஏசிக்குமே நல்லா இருக்கு.
ஆமாம், பார்த்தீங்கன்னா ஏன்னா வந்து
இப்படி ஒரு பழைய வாகனத்துக்கு இப்படி ஏசி நான் எதிர்பார்க்கல.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டிக்கர் எல்லாம் வந்து உருக்குலையாமல் இருக்குது. இதெல்லாம் 1980 வந்து வந்த ஸ்டிக்கரே தான் வந்து ஒட்டி எல்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க.
எத்தனை ஆயிரத்தி?
1980 வந்து இது வந்து மேனுஃபேக்சர். இது வந்து ரெண்டாவது ஓனர்ஸே ரெண்டே ரெண்டு ஓனர்ஸ். அவங்க நல்லா அழகாக பாவிச்சிருக்காங்க. இந்த மீட்டர்ஸ் எல்லாம் வந்து இதை பார்த்தீங்கன்னா வந்து கிலோமீட்டர் பர் அவர் அப்படின்ற ஸ்பீடோ மீட்டர்.
சூப்பர்.
அப்போ வந்து இது 140 வரைக்கும் மிதிக்கலாம். ஆனால் இந்த இதெல்லாம் அவ்வளோ வேகமாக வந்து நீங்கள் போக மாட்டீங்க தெரியும்.
ஓகே ஓகே.
நாங்கள் இங்கே ஓடுறது பாதை இல்லை. அதனால் வந்து அந்நேரமாக நார்மலாக வந்து 60 70 நல்லா அழகாக போகலாம். இந்த Jeep இது ஸ்பீடாக போகிறதுக்கு இல்லைங்க. அந்த ஜீப்பெல்லாம் வந்து
என்ன எக்ஸ்ட்ரா இல்லை, புத்த புதுசாக இருக்குண்ணே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் நம்மளோட பாலா புது ரெண்டாவது வந்து ஒன்றும் பாவிக்கே இல்லை, புது டயர். நீங்கள் டயர்லாம் வந்து ஒயிட் லிட்டர்ஸ் உள்ள டயர்ஸ் வந்து அது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ அந்த நம்பர் பிளேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆமாம், அதில் வந்து அந்த ஒரிஜினல் நம்பர் பிளேட்ஸாக இருக்கும்.
31 டேஷ் என்ன? 31 சரி.
மற்றெல்லாம் மஞ்சள் கருப்பாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரிஜினல் நம்பர் பிளேட். அதே மாதிரி இது வந்து இந்த டேங்க்ஸ் எக்ஸ்ட்ரா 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 வந்து ஃபுவல் டேங்க்குக்கு பாவிப்பாங்க.
என்ன டேங்க் இது?
சில அந்த காலத்தில் வந்து ஃபுவல் டேங்க்கு பாவிக்கலைங்க, தண்ணி வாட்டர் இது டெசர்ட்டில் ஓடும்போது எக்ஸ்ட்ரா வாட்டருக்கு வச்சுருந்தாங்க.
அது பாலவனங்கள் உடைக்க.
இப்போ ஆமாம், அப்போ இருக்கும்போது இங்கே வந்து ஒரு பட்டையை போட்டு ஒரு பொட்டுப்படி வச்சு கை காலெல்லாம் கழுவிட்டு அப்படி பாவிச்சாங்க.
ரைட் ரைட்.
இப்போ வந்து பிள்ளை ஃபூலுக்கு பாவிக்கிறது. ஏன்னா நம்ம வந்து பாலைவனத்தில் இல்லை.
இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு 2 சீட் இருக்குது டிரைவர் கிளீனர். அதே மாதிரி பின்னுக்கும் ஒரு 4 சீட் இருக்கு. என்ன
வாங்க கொஞ்சம் கிட்டே எடுங்க தம்பி. பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக் ஏசி ஒன்று இருக்குது. பின்னுக்கு போகிற பேசஞ்சர்ஸ் வந்து அவங்களுக்கு போகிற உட்கார்ந்து போகிறவங்களுக்கு வந்து ஏசி நல்லா வேலை செய்யும். ஃப்ரண்ட் ஏசி நல்லாவே வரும். இதில் வந்து சில் கூல் ஆகும், நல்ல கூல். அப்போ இங்கே வந்து ஒருத்தர் இங்கே 2 3 4 மொத்தம் 4 5 6 6 பேர், ஆனால் 7 பேர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்.
5 6 பேர் போகக்கூடிய
7 சீட்டருக்கு பாவிக்கலாம். இதில் என்னென்ன வந்து இந்த கண்டிஷன் தான் கிடைக்காது. ஏன்னா வந்து இப்போ இருக்க ஜீப்புகள் எல்லாம் வந்து ஏன்னா பழைய ஜீப்புகள் உருக்குலைந்து இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் இருக்க எந்த எடுத்தாலும் இங்கே பாருங்கள். ஸோ அந்த கதவுகளாக இருக்கட்டும், இந்த பாருங்கள் கதவெல்லாம் வந்து அந்த மாதிரிக்கு வந்து இப்போ புது கதவுகள் மாதிரி ஓ வந்து இது வந்து எல்லோரும் வந்து நீங்கள் வேண்ட மாட்டீங்க.
நல்ல ஹெவியாக நல்லா இருக்குது.
உண்மையில Jeep லவர்ஸ் இருப்பீங்க. உண்மையான எனக்கு ஒரு நல்ல ஒரிஜினல் Jeep தேடுறவங்க தான் எடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் விலை கொஞ்சம் கொஞ்சம் கூடியாக தான் இருக்கும். ஏன்னா நீ ஜிப்புக்கு இல்லைங்க, இது வந்து ரேயா கலெக்ஷன். இந்த Jeep உங்கள்கிட்ட இருந்தால் இந்த கண்டிஷன் ஒரு Jeep உங்கள்கிட்ட மட்டும் தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் 30 40 எத்தனையோ Jeep விற்றுருப்போம், தெரியும் தானே பால, அவங்க எவ்வளோ Jeep விற்றுருக்கோம்.
ம் ம்.
ஸோ வாங்க அதை முன்னுக்கு போய் பார்ப்போம், அப்படி காய்ச்சிட்டு போவோம்.
ஓகே, இந்த டயர் வளங்கள் எல்லாமே நல்லா இருக்கு என்ன?
ஆமாம், நீங்கள் எல்லாம் கேட்பீங்க எப்பயுமே நான் 100க்கு 100 அப்படின்னா இதெல்லாம் 100க்கு 100 புத்தாம் புது டயர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் வர அந்த பிளேட்டுகள், சில்வர் பிளேட்டுகளாக இருக்கட்டும், இந்த பொஷோனுங்களாக இருக்கட்டும், இதுகள் எல்லாமே ஒரிஜினல். இதெல்லாம் மிட்சுபிசி. இதை பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கிட்டியாக்கி எடுத்தீங்கன்னா அந்த மிட்சுபிசி பேட்ச் எல்லாம் இருக்கும். அதே மாதிரிக்கு இதில் வந்து பாடியில் பேஸ்டே இருக்காதுங்க. கலர் கூட வந்து ஒரு ராஜ க்ரீன், ராஜ பச்சை அப்படின்றது வந்து கலர் நான் அப்படி தான் சொல்லுவேங்க. ஏன்னா வந்து இது வந்து ஜங்கல் க்ரீன், ஆமாம் டீப் க்ரீன் சொல்லலாம். இதுக்கு பல பேர்கள் இருக்குது. மெட்லி க்ரீன் அடிச்சிருக்காங்க. அருமையான Jeep. மற்றபடி உட்கள் இல்லாதது. சில ஜிப்புகள் வந்து நாங்கள் எடுத்த சின்ன சின்ன வேலை செய்யணும். சின்ன சின்ன வேலை செய்யும் போது கூட எவ்வளோ காசுகள் போகணும். அதில் வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு செலவு இல்லை.
அதே மாதிரி அழகான ஃபொக் லேம்ப், ஒரு கம்பீரமான பெரிய ஃபொக் லேம்ப் இருக்குது. இப்படி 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 அப்படி அப்படி காட்டுற மாதிரி இருக்குது. பாருங்கள். இது அதை விட யார் கொஞ்சம் தூரத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பசையிலே எடுத்து கொஞ்சம் எடுத்து காட்டுங்க. ஜிப்பில் அழகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு அழகாக இருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் வந்து Jeep இந்த ஃபேன்ஸ் இருக்காங்க, 4 இயர் ஃபேன்ஸ். என்னுடைய பார்வையாளர்களே, நல்ல Jeep ஒன்று வேணும் அப்படின்ற 100% ஒரு நல்ல Jeep தேவைன்னா அது தான் உங்களுடைய தெரிவு. நீங்கள் வந்த பாதையை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பையும் வந்து மட்டான பாதை. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த பாதைகள்லாம் வந்து நம்ம காருகள்லாம் போகாது. இப்போ நீங்கள்லாம் வந்து ஒரு இவ்வளோ நம்ம வந்து ஒரு நல்ல பிள்ளைகளோட வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் போவோம். இந்த மாதிரி இல்லாட்டி இந்த மாதிரி வயல்வெளிகளில் வந்து ஒரு வாகனத்தை வந்து புதையும், ஏன்னா மண்ணுக்கு புதையும் இதுகள் அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி <coughs> இதுகள் வராதுங்க.
எங்கேயும் போகிறோம்னா அந்த Jeep தான் ஓகே. கனடா போகிறோம் அது எது இருந்தாலுமே இதுதான்.
ஆமாம் ஆமாம், அழகு உள்ள ஒரு ஸ்டைல் தானே பாலா. இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ நம்ம எவ்வளோ காசு இருந்தாலுமே நம்மள்ட்ட வந்து அவுடி இருக்கும், பென்ஸ் இருக்குங்க. அப்படி இல்லைங்க. இந்த ஜீப்பில் போயிட்டு ஒரு புல்லில் வந்து அழகாக பாய விரித்து அதில் வந்து நீங்கள் இருக்கிற சாப்பாடு வீட்டில் சமைத்த உணவை ஒரு நாட்டுக்கோழி அரைச்சி என்ன சாப்பிடுவீங்க தானே. ஸோ அவன் வச்சுட்டு எவ்வளோ ஃபன்னாக இருக்கும் பாருங்கள். அப்போ புது ஜீப்புகள் வந்து அதை வந்து அது வேறங்க. அதில் வந்து 5 கோடி ரூபா 4 கோடி ரூபா ஜீப்பெல்லாம் இருக்குமானால் அது வந்து இந்த சின்ன விலைக்கு ஒரு Jeep வந்து சரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். அதுவும் ஒரு பழைய ஒரு வண்டியில் போகிறதே ஒரு தனி கெத்து அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க.
சரி, இந்த Jeep வந்து டீசல் தானே, எவ்வளோ மாதிரி டீசல் வேலை செய்யும்?
ஏன்னா அது நிச்சயமாக பாலா வந்து 16 தொடக்கம் 20 வரைக்கும் செய்யும் பாலா. அது வந்து இன்ஜின் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அப்போ நான் எல்லாத்துக்கும் சொல்லுவேன், நீங்கள் வந்து மெக்கானிக் கொண்டு வாங்க, நல்லா மெக்கானிக் கொண்டு வாங்க, எல்லா என்னுடைய இதில் சொல்லியிருப்பேன்.
சரி,
ஆனால் இது வந்து நல்லாவே நல்லா இருக்குது. இதுக்கு மெக்கானிக்கே தேவை இல்லைங்க. எங்கள் மேலே நம்பிக்கை தான் வந்து நீங்கள் அதுக்கு வாங்க. ஆனால் Jeep வந்து நல்ல Jeep.
போனோட காட்டுமே
ஆமாம், என்னோடய பார்வையாளர்களே, நான் அந்த ஜிப்பை பற்றி ஏன்னா கொஞ்சம் விளக்கமாக சொல்ல வேணும் அப்படின்ற நான் வந்து பெரிய எனக்கெல்லாம் எப்பயும் சொல்லுவேன் பாலா, நாங்கள்லாம் அவ்வளோ படிச்சில்லைங்கய்யா. திருப்பி சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச என்னுடைய குட்டி அறிவில் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 பேட்டரி வந்து பவர்ஃபுல்லான பேட்டரி 2 இருக்குது. இதுக்கு டெகினேட் பேட்டரி அப்படின்றது, டெகினேட் பேட்டரி வந்து நல்ல பேட்டரி. அதுக்கு சொல்லி நான் டெகினேட் கம்பெனியை வந்து இது பண்ணுறேன்னு நினைக்கக்கூடாது.
ப்ரமோட் பண்ணல.
ஆனால் நல்ல பேட்டரிக்கு உழைக்கக்கூடிய பேட்டரி. இப்போ நீங்கள் நிறைய வாகனம் வச்சுருப்பீங்க. ஸோ டெகினேட் பேட்டரி ஒரு நல்ல பேட்டரி, 2 பேட்டரி இருக்குன்றது. அதே மாதிரி இதில் மேலே பார்த்தீங்கன்னா இந்த சில்வர்
எவ்வளோ?
இப்போ டப்பர் கவரில் மேலே இருக்குது பாருங்கள். இந்த இதுக்கு டப்பர் கவர் இது இருக்குது தானே, இது பாருங்கள் தனி சில்வரில் தான் இருக்கின்றது.
ம்
அது கரை பிடிக்காது. அதில் என்ன பியூட்டினா, ஒரு டீசல் வண்டி எப்பயும் பார்த்தீங்கன்னா கருப்பு தான் இருக்கும். ஆனால் இது வந்து கழுவி நாங்கள் கழுவுனது குறவு, அந்த நான் கழுவலைங்க. ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள் அந்த பேட்ஜில் இருந்து
ம் அதான் பாருங்க, இவ்வளோ காலத்து வாகனம் வந்து இந்த போனட் வந்து இப்படி க்ளீனாக இருக்கு, நல்லா க்ளீனாக இருக்கு.
அதுதான் பாலா. இது வந்து ஒரிஜினல் வாகனங்கள் வந்து யார் வந்து வச்சுருக்காங்களோ, ஏன்னா உலகாலம் வந்து சில வாகனங்கள் வந்து வச்சிருப்போம். நம்ம எந்த ஒரு பொருளும் அப்படி தான் பாலா. நாங்கள் வந்து சரியாக துப்புரவு தூய்மையாக வச்சுக்கிட்டு அந்த பொருள் நல்லாயிருக்கும், எப்பயும் மார்க்கெட்டாக இருக்கும். இந்த ஜிப்பெல்லாம் வந்து எப்பயுமே நல்ல மார்க்கெட்டாக போகுங்க. ஏன்னா மீண்டும் ஒரு மிட்சுபிஷி கம்பெனி இந்த Jeep அடிக்க போகிறதில்ல, அவங்களோட மாடல்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து பழசு வந்து அதே தானே.
ம்
இது வந்து விலை இல்லைங்க. வந்து இதுக்கு நீங்கள் முதல் போடும்போது வந்து நஷ்டம் வரும் அப்படின்னு நினைக்காங்க. என்னுடைய Jeep விரும்பிகளே வந்து நீங்கள் வந்து நிறைய வந்து பார்வையில் கொழும்புல இருப்பீங்க. அதே மாதிரி வெளி மாவட்டங்கள் இருக்கின்றவர்களாக இருக்கட்டும், வெளியூரில் இருந்து பார்க்கின்றவர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து நான் நல்ல Jeep 100க்கு 100 Jeep ஒன்று எடுக்கணும்னா இந்த Jeep நல்ல ஜிப்புங்க. நான் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தாங்க. ஆனால் வந்து இந்த Jeep பெஸ்ட் குவாலிட்டி Jeep பாருங்கள், யோசிச்சு பாருங்கள்.
இது
பாலா நாங்கள் சொல்கிறது வந்து ஏர் கிளீனர் அப்படின்றது. இந்த ஏர் கிளீனர் என்ன செய்யணும், வெளியில் இருக்கின்ற புகைகள் ஊத்தைகள் எல்லாத்தையும் இவர் வந்து ஷக் பண்ணி இதுக்கெல்லாம் ஃபில்டர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வருகின்ற காற்றுகளை வந்து எடுத்து க்ளீன் பண்ணி இது கொடுப்பாங்க.
okay okay right right
இதுக்கு வந்து radiator இது எப்பயுமே வந்து கூலாக இருக்கணும். என்ஜின் ஹீட் ஆகும்போது இவர் வந்து கூல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
right right.
So அதனால தான் நான் சொல்கிறேன்னா சக்தியும் சிவனும் சேர்ந்தால் மாசுடான்ற மாதிரி சக்தியும் சக்தி என்பது என்னன்னா, சக்தி என்பது வந்து நீர் அப்படின்னு வந்து சிவன் என்பது நெருப்பு அப்படின்றது நம்ம வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு இருக்குங்க.
ம்
ஸோ சக்தியும் சிவனும் சேர்ந்த மாசுன்ற மாதிரி ஒரு வாகனத்துக்கு கட்டாயமாக வந்து நெருப்பை உண்டு பண்ணுபவர்களாக இருந்தால் நான் தண்ணி கொடுப்பேன் அப்படின்னு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருப்பாங்க ரெண்டு பேரும்.
இன்ஜினும் இது. ம் ம்
ஸோ கணவன் மனைவி மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் அந்த தண்ணியும் நெருப்பும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறதுங்க. ரெண்டு பக்கம் பக்கத்தில் இருக்காங்க நினைப்போம். தண்ணிக்கும் இதுக்கும் பகை அப்படிலாம் இல்லைங்க. இந்த ஜீப்புக்காக இவ்வளவா அப்படின்னு நினைக்காங்க. ஸோ நினைக்கிறேன் பட்டிச்சு தோணுச்சு சொன்னேன்.
அந்த பழைய இந்த ஒரிஜினல் பச் கூடிய அப்படி இருக்கண்ணே.
பார்த்தீங்களா, இதை வந்து அதான் சொல்கிறேன், உருக்குலையாத Jeep, வெட்டி பிரித்து மேய்ஞ்சி எடுக்கல.
ம்
ஏன்னா வந்து அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது.
எத்தனை ஆண்டு இறக்குமதி இது? இறக்குமதி சார் 1980.
1980 80 ரெண்டே ரெண்டு ஓனர்ஸ் தான். ஸோ இதுகளை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொனட்டை வந்து அங்கெல்லாம் துளுக்கா தோடி இருக்கிற தேவை, இதில் வெளியில் இருக்கணும். எங்களுடைய கைபலத்தை வைத்து தான் இழுக்க வேண்டும். இதில் இருக்க ஸ்பீட். ஏன்னா வந்து அந்த காலத்தில் வந்து இந்த ஜிப்பை ஓட்டிகிட்டு போனாலே வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி தான் பாலா. ஏன்னா வந்து எல்லாமே ஹெவியாக இருக்கும். லாக் பண்ணி இப்படி தான் லாக் பண்ணுறது, இழுத்து லாக் பண்ணுறது.
பார்த்தீங்கன்னா 31 ஸ்ரீ 47 84 இருக்கக்கூடிய deep green Mitsubishi
4DR5
4DR5. இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
நாங்கள் வந்து இதுக்கு 44 லட்ச ரூபா ஆரம்ப விலை. பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த mitsubishi 4DR5 விலை வந்து 44 லட்சம் ரூபாய். உங்களுக்கு யாராவது பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ராயனோட தொடர்பு கொண்டு வாங்க முடியும். ஓகேண்ணா, இது வந்து அந்த மற்ற ஜீப்பல் மாதிரி மேல் இதெல்லாம் கழட்டான் தானே?
ஆமாங்க, இந்த ஜிப்பு வந்து என்னென்னா வந்து உள்ளுக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து டுவெல் ஏசி.
ஓ, நான் வந்தேன்னு பார்த்தேன், ஸ்டார்ட் பண்ணோம் நல்ல ஏசி என்ன மேலே
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா வந்து கூல் அப்படின்னாங்க. என்னென்னா வந்து அடிக்கிற வெயிலில் கூட வந்து சரியான குளிராக இருந்துச்சு. அது அந்தளவுக்கு பக்காவாக நல்லாவே வேலை செய்கின்றது ஏசி பாலா. நீங்கள் பார்த்தீங்க தானே பாலா. இதை வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து ஃபால் பண்ணலாம். இதை வந்து நான் சொன்னேன் மடிக்கலாம். ஆனால் வந்து இப்போ அடிச்சிருக்க டென்ட் வந்து ஏசி வந்து வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு.
அதுக்கு அடிச்சுக்கண்ணே.
ஆமாம், என்னுடைய பார்வையாளர் இந்த ஜிப்பை வந்து வேணா வந்து உங்களுக்கு ஓப்பன் டைப்புக்கும் செய்யலாம். Open type and folding type. முன்னுக்கு வந்து இந்த விண்ஸ்க்ரீனை வந்து வளைத்து நம்ம முந்தி ஜிப்பை என்னுடைய இந்த வாழாட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி போட்டிருந்தோம். நிறைய ஜிப்ஸ் விற்றுருந்தோம். இப்படி படித்து அதை இப்படி கீழே இப்படி மடித்து போடலாம். ஃபால் பண்ணக்கூடிய விண்ஸ்க்ரீன் ஃபால்டிங் டைப் தான் இருக்குது.
ஸோ இது வந்து இப்போ ஏசிக்கு தான் செஞ்சுருக்குது பால. நீங்கள் விருப்பம்னா செஞ்சுக்கலாம்.
சரி.